வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முடி அப்படியே கொட்டி அப்படியே அடியோட சீப்பில் சீவினாக்கா பந்து பந்து முடியாக வரும், பந்தாக வரும், அப்படியே அப்படியே கலண்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுணுங்கி நுணுங்கி கொட்டும். என்னமோ கத்திரிக்கோளால் கத்திரிச்சு போட்டது மாதிரி நுணுங்கி நுணுங்கி கொட்டும். இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம கிச்சனில் உள்ள பொருளை வச்சு இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வரும், பழைய ஞாபகம் வரும். அதாவது தாத்தா ஆத்தா இவங்கெல்லாம் பயன்படுத்தின பொருள் இந்த பொருள் தான். பச்சை பயிறு, பாசி பயிறு பாருங்க, பச்சை பயிறு, இது வந்து வெந்தயம். இது ரெண்டையும் என்ன செய்வாங்கன்னா, நாளைக்கு தலை குளிக்க போகிறோம் அப்படின்னாக்கா நைட்டே வந்து கொஞ்சமாக அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சு காலையில் நல்லா பட்டு போல் அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அம்மியில் வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. தயிர் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா முடியை வவுந்து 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 நல்லா தேய்க்கணும். தேய்ச்சி அப்படியே முடியிலையும் தேய்ச்சி அப்படியே கொண்டையை கட்டி விட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கணும். நல்லா வெயில் கிளம்பும்போது குளிக்கணும். அரை மணி நேரம் வச்சுருந்து, ஏன்னு கேட்டிங்கன்னா முடியில் எதுக்கு தேய்க்கிறது அப்படின்னா சிக்கு விழுவாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அது மாதிரி தேய்க்கிறது. இப்போலாம் வயல்காட்டில் வந்து பச்சை பயிறு போடுறது. பச்சை பயிறு போட்டால் அதை வந்து குழந்தைங்க சின்ன குழந்த பிறக்குது பார்த்திங்களா, அந்த குழந்தைக்கு பச்சை பயிரும் இந்த பச்சளையும் வச்சு அரைச்சி பூசி விடுவாங்க. பூசி விட்டால் அது மேலே வந்து சிரங்கு சவாப்பு வராது, இந்த வேக்குரு கட்டி வராது, தோல் உரியாது, உடம்பு வந்து வறண்டு போகாது அப்படிங்கிறதுக்காக அதை வச்சு தேய்ச்சி முழுக்காட்டி விடுவாங்க சின்ன குழந்தையா இருக்கிற பிள்ளைக்கு. அதே மாதிரி நம்ம பெரியவங்களுக்கு வந்து இந்த முடி கொட்டுற பிரச்சனையை முழுமையாக தீர்க்கக்கூடியது இந்த பச்சை பயிரும் வெந்தயமும். நீங்களும் இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.